தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Sivagangai மாவட்டம் வைரவன்பட்டியில் DMK மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. 1500 பேருக்கு 20,000 பணம், 5 பவுன் வெள்ளிப் பதக்கம், வேஷ்டி, சேலை அடங்கிய பொற்கிழியை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். சிங்கம்புணரியைச் சேர்ந்த முதியவர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட பையில் பணம் இல்லை. அமைச்சர் கிட்டதான் வாங்கின, கீழே இறங்கி பார்க்கும்போது காலி பைதான் இருந்துச்சு என புலம்பிக் கொண்டே அந்த முதியவர் கிளம்பினார்.
அவர்களே,
ஒன்றியத்தை காணும், அவர் தான் கொடுத்தாரு.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு
பால் பால்
காசு இல்லையா?
கோட்டையூர் பேரூராட்சியினுடைய தலைவர் தம்பி
ஆ, வேஷ்டி
எல்லாம்.
செங்கலை
எல்லாம் பிரிச்சு பாத்தீங்களா?
ஆ ஆ பிரிச்சு பாரு.
எல்லாம் பிரிச்சு பார்த்துட்டியா?
ஆகவே அவருக்கு செங்கல்
சரி, பணம் இருந்துச்சா இல்லையா? பணம் இல்லையா?
பணம் இல்லை.
வடிவிலான
ஆ,
ஆ, அவர் சொன்னதான் எனக்கு தெரியும்.
வெள்ளி செங்கலை இப்பொழுது இந்த மேடையிலே அளித்து
எந்த ஊர் போனீங்க?
நான் ஏறி தும்பப்பட்டி.
கௌரவிக்கிறார்கள்.
விழா முடிந்து அமைச்சர் கிளம்பியதும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் வழக்கம் போல வாசலை நோக்கி ஓடினர். இந்த முறை அமைச்சர் வரவேற்புக்காக கரும்பு மற்றும் வாழை அலங்காரம் செய்திருந்தனர். கிடைத்தவரை கையில் அள்ளிக்கொண்டு கூட்டம் கலைந்தது.
ஓடியா ஓடியா, அப்படி ஓடி.